السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ரஜப் மாதம் பதினெட்டாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் அப்துல் ரஹ்மான் அல்புஐஜான் அவர்கள் சோதனையின் போது அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து அடிபணிதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் மறுமை நாளைக்காக எதனை முற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்க்கட்டும். இன்னும் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்ந்தவராக இருக்கின்றான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது அனைவருக்கும் ஒரு சோதனை மண்டபமாகும். உலகத்திலே வாழும்போது ஒவ்வொரு மனிதனும் படைத்தவனான அல்லாஹுடைய சோதனைக்கு உட்பட்டவர்களாகத்தான் வாழப் போகின்றார்கள். இந்த உலகம் என்பது துரதிர்ஷ்டங்கள், துன்பம், வலிகள், சோதனைகள், நோய், ஆரோக்கியம், நிவாரணி, பரிந்துரைகள், ஓய்வு, கவலைகள், துக்கங்கள், விரக்தி போன்றவைகள் இவைகள் அனைத்தையும் அடைந்து கொண்ட ஒரு வீடாகத்தான் இந்த உலகம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே மோமீன்களுக்கு இது ஒரு சிறைச்சாலையாகும், காபீர்களுக்கு சுவர்க்கமாகும். மோமீன் என்பவன் உலகத்திலே கட்டுப்பாட்டுடன் வாழ வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கின்றான். இறை நிராகரிப்பாளர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு இந்த உலகம்தான் சுவர்க்கமாக இருக்கும். இதில் நல்லவர்கள், கெட்டவர்கள், மோமீன், காபிர் அனைவர்களும் சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள். இதில் ஆரோக்கியத்துக்கு பின் நோயும், வாலிபத்துக்கு பின் வயோதிபமும், செல்வ நிலைக்கு பின் வறுமையும் இழப்புமே எதிர்பார்க்கப்படும். இந்த வழிமுறையிலே எந்த மாற்றமும் இல்லை. மனிதன் அறிவியலில் முன்னேற்றமடைந்து சந்திர மண்டலத்துக்கு சென்று ஆழ் கடலிலே அவன் போராடி உறுதியான ஒரு ஸ்திரத்தன்மையை அடைந்து கொண்டாலும் இயலாமை, குறைவு என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதை அவனுடைய புத்தியும் அறிவும் இந்த உலக இயலாமையை அறிந்து கொள்ளும்.
நிச்சயமாக இது அல்லாஹுடைய சக்தியும் அவனது மகிமையும் அவனது நாட்டமும் அவனது கட்டளையும் ஞானமுமாகும். அனைத்து விடயங்களும் அவன் கைவசமே உள்ளது. அவன் செய்வதை கேட்பதற்கு உலகத்திலே எவருமில்லை. இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகிவிடுக என்று கூறுவதால் உடனே அது ஆகிவிடும். ஃபசுப்ஹானல்லதி பியதிஹி மலகூத்து குல்லி ஷைஇன் வ இலைஹி துர்ஜஊன். ஆகவே எல்லா பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே மிக தூய்மையானவன், அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள் என்பதை உணர்ந்து அல்லாஹுடைய சக்தியையும் அவனது வல்லமையும் அவனது ஆற்றலையும் உணர்ந்து அவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவதாக கடுமையான சோதனை நேரங்களிலே அல்லாஹ்வின் பால் மீள வேண்டிய கடமைப்பாடு அவசியம் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவனது கஷ்டம் மற்றும் வசதி வாய்ப்பு, நெருக்கமான நிலை மற்றும் வசதியான மகிழ்ச்சியான எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடம் தௌபா செய்து அவனது கர்மங்களை அல்லாஹ்விடமே பரம் சாட்டி அல்லாஹ்விடம் மீண்டு வந்து அவனிடமே உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அறிந்து கொள்ளட்டும், ஒருவருக்கு ஏற்பட்டது அவருக்கு அவரை விட்டும் தப்பி போவதற்காக அல்ல. மேலும் அவரை விட்டும் தப்பி போன ஒரு விடயம் அவருக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கவில்லை. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு துன்பமோ அல்லது மகிழ்ச்சியோ ஏற்பட்டு விட்டதென்றால் அது அவனுக்கு நடக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே இருக்கின்றது. அவனை விட்டு அந்த துன்பம் நழுவி போகும் என்றால் அல்லது அவனை விட்டு அந்த மகிழ்ச்சி நழுவி போகும் என்றால் அதுவும் அல்லாஹுடைய ஏற்பாட்டிலே இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்ற போது அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மோமினுடைய விடயம் ஆச்சரியமாக உள்ளது. நிச்சயமாக அவனது எல்லா விடயங்களும் நல்லதாகத்தான் இருக்கின்றது. அவனுக்கு நல்லது ஏற்பட்டால், அவனுக்கு மகிழ்ச்சியான விடயங்கள் ஏற்பட்டால் அவன் நன்றி செலுத்துவான், அது அவனுக்கு நல்லதாக அமைந்துவிடும். அவனுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டால் பொறுமை கொள்வான், அதுவும் அவனுக்கு நல்லதாக அமைந்துவிடும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது எந்த துன்பமும் அதனை நாம் சிருஷ்டிப்பதற்கு முன்னதாக லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் எனும் புத்தகத்தில் பதியப்பட்டு இருந்தே தவிர பூமியிலோ அல்லது உங்களிலோ ஏற்படுவதில்லை. நிச்சயமாக அது அல்லாஹுக்கு மிக எளிதானதாகும். எனவே அனைத்தும் அவனுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூழ் என்ற புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் உங்களுக்கு தவறிவிட்டதின் மீது நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ்வாகிய அவன் உங்களுக்கு கொடுத்ததை பற்றி நீங்கள் வரம்பு மீறி மகிழ்ச்சி கொள்ளாதிருப்பதற்காகவும் இதனை உங்களுக்கு அறிவிக்கின்றான். கர்வம் கொண்டு தற்பெருமை அடிப்போர் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்து ஏற்பாடுகளை திருப்தியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்டது என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய பண்பு ஒரு முஃமினிடம் இருக்க வேண்டும். வெகுமதியையும் கூலியையும் அல்லாஹ்விடத்திலே தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, விதி, ஏற்பாடுகளை ஏற்று அவன் பக்கமே நாம் சரணடைந்து விட வேண்டும். தீங்கு மற்றும் சோதனை சோதனைகளுக்கான வெகுமதியை அல்லாஹ்விடமே உள்ளது என உறுதியாக நாம் உறுதி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வலனபுலுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ' வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். விசுவாசம் கொண்டோரே, பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டும் செல்வங்கள், உயிர்கள், கனிகளின் விளைச்சல்கள் ஆகியவற்றில் குறைவை கொண்டும் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். மேலும் நபியே, இவற்றை பொறுத்து கொள்பவர்களுக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் பீடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே திரும்பி செல்பவர்களாக இருக்கின்றோம் என்று கூறி அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி விடுவார்கள். அத்தகையோர் அவர்கள் மீது அவர்களுடைய இரட்சகனிடமிருந்து நல்லாசிகளும் கிருபையும் ஏற்படுகின்றன. மேலும் அவர்கள்தாம் நேர்வழியை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான ஒரு சோதனை காலத்திலே நாம் இருக்கின்ற போது பொறுமையை கடைபிடிப்பதோடு இந்த சமகாலத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிருமிகள், இந்த நச்சுத்தன்மைகள், தொற்று நோய்கள் போன்றவைகள் கடந்து செல்லாமல் அதனை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு முஸ்லிமுடைய, ஒரு இறை விசுவாசியுடைய பண்பு, பங்களிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து அதற்கேற்றால் போல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக தொற்று நோய் என்பது சோகங்கள், நெருக்கடிகள், சுத்திகரிப்பு, தொந்தரவுகளின் நண்பனாக இருக்கின்றான். குறிப்பிட்ட சில நாட்களில் அது உலகம் முழுவதும் பரவியுள்ளதை நாம் கேள்விப்படுகின்றோம். அதனை ஒழிப்பதற்காக, அதனை முற்றுகையிட்டு மட்டுப்படுத்துவதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் உதவியாக இருக்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தாவூன் நோயை பற்றி கூறுகின்ற போது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே தாவூனை பற்றி என்ன கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று கேட்கப்படுகின்ற போது அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் கூறியதை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். தாவூன் பிளேக் நோய் என்பது சித்திரவதை அல்லது ஒரு வேதனையாகும். இது பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லது அதற்கு முன்னால் வந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த நோய் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த நோய் ஏற்பட்ட இடத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டாம், அல்லது நீங்கள் இருக்கும் இடத்திலே அந்த நோய் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த இடத்திலிருந்து நீங்கள் விரண்டோட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிடுகின்றார்கள். எனவே நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த இடத்தில் நாம் இருந்தால் அங்கிருந்து நாம் பிற ஊர்களுக்கு சென்று அவர்களையும் சங்கடத்துக்குள்ளால் ஆக்கிவிடக்கூடாது. அதே நேரத்திலே இன்னும் ஒரு ஊரிலே அந்த நோய் ஏற்பட்டு விட்டது என்று கேள்விப்பட்டால் நாம் அந்த ஊருக்கு பயணிக்க கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு போதித்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நான்காவதாக வதந்திகளை பரப்புவது மற்றும் மக்களை அச்சுறுத்துவது, பயமுறுத்துவதின் ஆபத்தை உணர்ந்து இது போன்றவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வதந்திகள், அவதூறுகள் விடயத்தை பயந்து கொள்ளுங்கள். மேலும் மக்களை மிரட்டுவது, பயமுறுத்துவது, கேலி செய்யக்கூடிய விடயங்களை விட்டும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இக்கட்டான அசாதாரண சூழ்நிலைகளிலே மக்களுடைய உள்ளத்திலே நாம் அமைதியைத்தான் விதைக்க வேண்டுமே அல்லாமல் அவர்களுக்கு இல்லாத பொல்லாத செய்திகளை கூறி அவர்களை பயமுறுத்துவது, அச்சமூட்டுவது, அவர்களை மிரட்டுவதெல்லாம் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக ஐந்தாவதாக, இவ்வாறு நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே தொற்று நோய்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சில வழிமுறைகளை நாம் பார்ப்போம். ஆரோக்கியமாக நாம் இருப்பதற்கு முதலாவதாக அல்லாஹ்வை புகழ வேண்டும். நாம் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றோமா, அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அவனை போற்ற வேண்டும். அடுத்ததாக இவ்வாறான நிலையிலே இருக்கின்றவர்கள் சோதனைகளுக்கு உள்ளால் நம்மை நாம் ஆள்படுத்திக் கொள் ஆட்படுத்திக் கொள்ளக்கூடாது. சோதனைகளுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. அதே போன்று தொற்று நோய்க்கான காரணங்கள் மற்றும் தொற்று நோய்கள் இடங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொற்று நோய்கள் என்னென்ன காரணிகளால் ஏற்படுமோ அவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று தொற்று நோய்கள் உள்ள இடத்துக்கு நாம் சென்றுவிடக்கூடாது. அதே போன்று ஆரோக்கியம் மற்றும் நோய் நிவாரணை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தா, நோயை விட்டு பாதுகாப்பை தாயா என்று அல்லாஹ்விடத்தில் தொடராக பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். அதே போன்று திக்ர் செய்வது, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதன் மூலமாக பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் மீது உள்ள எதிர்பார்ப்பில் ஏமாற்றம் நிகழ மாட்டாது. நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது நாம் உறுதியாக நாம் நம்புவோம் என்றால் அதிலே ஒருபோதும் நமக்கு ஏமாற்றம் கிடையாது என்பதை உறுதியாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது, அல்லாஹ்வின் மீது உறுதியாக இருப்பது, அவனிடத்திலே பாதுகாப்பை எதிர்பார்ப்பதிலே ஒருபோதும் நாம் நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றும் அல்லாஹ்வின் விதியிலிருந்து இன்னொரு அல்லாஹ்வுடைய தலை விதிக்காக ஓட வேண்டும். ஒரு இடம் ஏற்பட்டு விட்டால் அதிலே இருந்து பாதுகாப்பு கொள்வதற்காக இஸ்லாம் கூறக்கூடிய வழிமுறைகளை நம்பி நாம் பயணம் மேற்கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ்விடத்திலே பணிந்து செல்லுங்கள். அல்லாஹ்விடம் ஒருபோதும் விரக்தி அடைந்து விடக்கூடாது. நமக்கு ஏற்பட்ட துன்பத்தின் போது தொடராக நாம் பிரார்த்தனையில் ஈடுபடுவோம், அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் ஈடுபடுவோம். அதில் விமோசனம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்பட்டு விட்டதென்றால் அதிலே அல்லாஹ்வுடன் நாம் விரக்தி அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து தொடராக அவன் மீதே பொறுப்பு சாட்டி இருப்போம் என்றால் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க தேவை நம்பிக்கை இழக்க வேண்டிய எந்த தேவையும் நமக்கு கிடையாது. படைத்தவனான அல்லாஹ் நமக்கு துணையாக உறுதியாக இருப்பதற்கு அவனே போதுமானவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, ஒரு கவிதையிலே கூறுகின்ற போது, கவலை கொண்டவனே நிச்சயமாக கவலைகள் பறந்துவிடும், நல்ல செய்தியை அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார். ஏனென்றால் கவலையை போக்குபவன் அல்லாஹ் தான். விரக்தி சில நேரங்களில் விரக்தியாளனை துண்டித்து விடும். விரக்தி அடைய வேண்டாம், ஏனென்றால் அல்லாஹ்வே போதுமானவன். அல்லாஹ் துன்பத்துக்கு பிறகு அதை எளிதாக்குவான். பீதி அடைய வேண்டாம், துன்பத்தை நீக்குபவன் அல்லாஹ் தான். நீங்கள் துன்பப்பட்டால் அல்லாஹ்வை நம்பி அவனுடைய ஏற்பாட்டை பொருந்து கொள்ளுங்கள். துன்பத்தை நீக்குபவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் ஒன்றை தீர்மானித்து விட்டால் அவனுடைய சக்திக்கு அடிபணியுங்கள். அல்லாஹ் தர தீர்மானித்து விட்டால் எவருக்கும் எந்த தந்திரமும் இல்லை. அல்லாஹுடைய ஒரு தீர்மானம் வந்துவிட்டால் அதிலே தந்திரம் செய்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு வேறு யாரும் இல்லை. உங்களது அனைத்து விடயங்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன். கவலை கொண்டவனே, நிச்சயமாக கவலைகள் பறைந்து பறந்துவிடும். நல்ல செய்தியை அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார். கவலையை போக்குபவன் அல்லாஹ்தான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்ப இந்த துன்பகரமான நிலையிலே நாம் முழுமையாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து அவனுக்கு முழுமையாக நமது அடிமைத்துவத்தை சமர்ப்பித்து அல்லாஹ்விடத்திலே விமோசனத்தையும் பாதுகாப்பையும் கேட்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு அவசரமாக மீண்டு வருவதற்கும், நோய்கள், கடுமையான இந்த தொற்று நோய்கள், வைரஸ் கிருமிகள் போன்ற அனைத்து விதமான துன்பகரமான நிலையிலிருந்து நம் அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக.
வல்லவன் அல்லாஹ் இந்த உலகத்திலே இருக்கும்போது அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவனுடைய தூதருடைய போதனைகளை ஏற்று வாழ்விலே எடுத்து நடந்து அவனது அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.